வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை பிரதிபலிக்கும் கமலா தொலைக்காட்சியின் செய்திகளுக்காக பிரபாவதி. விரிவான செய்திகளை காண்பதற்கு முன் தலைப்புச் செய்தியை பார்க்கலாம். மத்திய மாநில அரசுகளை கண்டித்து காங்கிரசார் ஆர்ப்பாட்டம். புதுச்சேரி கடலில் குளித்த கர்நாடகா வாலிபர் ராட்சத அலையில் சிக்கி உயிரிழப்பு. இறுதி கட்டத்தை எட்டியது புதுச்சேரி பேருந்து நிலைய பணிகள். இனி விரிவான செய்திகள். மத்திய மாநில அரசுகளை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட காங்கிரஸ் கட்சியினரை காவல்துறையினர் கைது செய்தனர்.
அமெரிக்காவில் வாழும் இந்தியர்களை அவமதித்த அமெரிக்காவை கண்டித்தும் அமெரிக்காவின் மீது மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும், தொடர்ந்து மீனவர்கள் தாக்கப்படும் போது கண்டுகொள்ளாத மத்திய மாநில அரசுகளை கண்டித்தும் ஏழை எளிய மக்களுக்கு விரோதமாக தாக்கல் செய்யப்பட்ட மத்திய பட்ஜெட்டை கண்டித்தும் புதுச்சேரி காங்கிரஸ் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் மாதா கோவில் அருகே நடைபெற்றது. முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தலைமையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவரும் லாஸ்பேட்டை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான வைத்தியநாதன், முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், மகளிர் அணியினர், இளைஞர் அணியினர் என அனைத்து பிரிவு நிர்வாகிகள் நூற்றிற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். தொடர்ந்து தடுப்பு கட்டை மீது ஏறி மத்திய மாநில அரசுகளை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதனையடுத்து முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவர் வைத்தியநாதன் உட்பட நூற்றிற்கும் மேற்பட்டோரை காவல்துறையினர் கைது செய்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, பிரதமர் மோடி அமெரிக்கா செல்ல உள்ளார். இதேபோன்று இலங்கை பிரதமர் ஜனாதிபதியும் இந்தியாவிற்கு வருகிறார்கள். ஆனாலும் அமெரிக்காவில் இந்தியர்கள் அவமானப்படுத்துகிறார்கள், தமிழக மீனவர்கள் தாக்கப்படுகிறார்கள். இதை பற்றியெல்லாம் பிரதமர் மோடி எந்தவித கவலையும் கொள்வதில்லை என குற்றம் சாட்டினார். மீனவர்கள் மீதான தாக்குதலை மோடி அரசோ புதுச்சேரியை ஆளும் ரங்கசாமி தலைமையிலான அரசோ கண்டுகொள்வதில்லை. மத்திய பட்ஜெட்டில் புதுச்சேரி முழுமையாக வஞ்சிக்கப்படுகிறது. ஆனால் இந்த பட்ஜெட்டை ரங்கசாமி பாராட்டி பேசுகிறார். ரங்கசாமிக்கு நாற்காலி மட்டுமே முக்கியம். அவர் நாற்காலிக்காக எதை வேண்டுமானாலும் செய்வார், கட்சியை கூட கலைப்பார் என்று முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி கடுமையாக விமர்சனம் செய்தார்.
நீ என்னடா நேரா போ, அவங்களுக்கு தெரியாது.
இழுத்து சென்ற கொடுமையை, இழுத்து சென்ற கொடுமையை என்ன அரசு, என்ன அரசு, பிஜேபி அரசு, பிஜேபி அரசு நடத்துகின்ற என்ஆர்ஏ, நடத்துகின்ற என்ஆர்ஏ மக்கள் விரோத பட்ஜெட் போட்டு, மக்கள் விரோத பட்ஜெட் போட்டு இளைஞர்களுக்கு வேலை இல்லை, இளைஞர்களுக்கு வேலை இல்லை என்று சொல்லி ஏமாற்றிய பிஜேபி அரசு, பாஜக அரசு, இந்தியர்களை அவமதித்த, இந்தியர்களை அவமதித்த அமெரிக்க
புதுச்சேரியில் வேளாண் விழா மற்றும் முப்பத்தி ஐந்தாவது மலர் காய்கறி கண்காட்சி. முப்பத்தி ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட காய்கறிகள், மலர்கள், பழங்கள் கண்காட்சியில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது.
புதுச்சேரி அரசு வேளாண் மற்றும் விவசாயிகள் நலத்துறையின் சார்பில் வேளாண் விழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் முப்பத்தி ஐந்தாவது மலர் காய் கனி கண்காட்சி தாவரவியல் பூங்காவில் தொடங்கியது. இவ்விழாவில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் கலந்து கொண்டு வேளாண் விழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் முப்பத்தி ஐந்தாவது மலர் காய் கனி கண்காட்சியை தொடங்கி வைத்தனர். இக்கண்காட்சியில் புதுச்சேரி அரசின் தோட்டக்கலைத்துறை சார்பில் உருவாக்கப்பட்ட மலர் செடிகள் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளன. இதில் முப்பத்தி ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட காய்கறிகள், மலர்கள், பழங்கள் கண்காட்சியில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. கண்காட்சியை காண வரும் பார்வையாளர்களை கவரும் விதமாக மலர்களால் பல்வேறு விலங்குகள், பறவைகள் போன்று தத்ரூபமாக உருவாக்கப்பட்டு காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளன. மேலும் வீரிய காய்கறிகளின் ரகங்கள், வீரிய கனிகளின் ரகங்கள், வேளாண் ஆராய்ச்சி நிறுவனங்களின் அரங்குகள், வேளாண் தொழில்நுட்ப கருத்தரங்குகள், மலர், ரங்கோலி, தோட்டக்கலை கருவிகள் மற்றும் உபகரணங்கள், பிரதான தோட்டக்கலை பொருட்கள், உற்பத்தியாளர்களின் விற்பனை அரங்குகள், இசை, நடன நீரூற்று ஆகியவை பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. தொடர்ந்து குழந்தைகளுக்காக சிறுவர் உல்லாச ரயிலும் இயக்கப்பட்டது. முப்பத்தி ஐந்தாவது மலர் காய் கனி கண்காட்சி ஏழாம் தேதி முதல் ஒன்பதாம் தேதி வரை நடைபெறுகிறது. அதன்படி மாலை ஐந்து முப்பது மணி முதல் இரவு ஒன்பது மணி வரையும், எட்டு மற்றும் ஒன்பதாம் தேதிகளில் காலை ஒன்பது மணி முதல் இரவு ஒன்பது மணி வரையும் நடைபெறுகிறது. இதற்கான ஏற்பாடுகளை வேளாண் துறை அதிகாரிகள், ஊழியர்கள் செய்திருந்தனர். விழாவில் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், வேளாண் மற்றும் விவசாயிகள் நலத்துறை அமைச்சர் ஜெயக்குமார், சட்டமன்ற உறுப்பினர்கள் அனிபால் கென்னடி, கல்யாணசுந்தரம், அரசு செயலர் நெடுஞ்செழியன், துறை இயக்குனர் சிவ வசந்தகுமார் ஆகியோர் இவ்விழாவில் கலந்து கொண்டனர்.
ஏன் இது பண்ணுற? பூ ட்ரெயின் ஆசைப்படுறீங்க? உண்மையான ட்ரெயின் அனுப்பிவிட்றேன் உங்களுக்கு. என்ன ஆறு ஐம்பது ட்ரெயின் இருக்குது.
நீ.
நாங்கள் பாண்டிச்சேரியில் தான் இருக்கோம். ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த மாதிரி ஃப்ளவர் ஷோ வந்து பக்கத்தில் வருஷம் வருஷம் நடக்கும். இந்த வருஷம் நிறைய புது விஷயங்கள் இருக்குது. ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ்லேயே திருவள்ளுவர் சிலை ஃபுல்லாக கிரேப்ஸ்லேயே அது பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் ட்ரெயினில் ஃபுல்லாக வந்து ரோசஸ்.
செயல்பாட்டிற்கு வந்தது மார்க்கெட் கமிட்டி. மகிழ்ச்சியில் விவசாயிகள்.
பத்து ஆண்டுகளாக செயல்படாமல் இருந்த புதுச்சேரி கன்னிக்கோவில் மார்க்கெட் கமிட்டி மீண்டும் செயல்பாட்டிற்கு வந்ததால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். மேலும் கொள்முதல் செய்யும் பொருளுக்கு அன்றைய தினமே அதற்குரிய பணத்தை வழங்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளனர். புதுச்சேரியில் விவசாயிகள் உற்பத்தி செய்யும் விவசாய பொருட்களை கொள்முதல் செய்வதற்காக தட்டாஞ்சாவடி, கன்னிக்கோவில், கரையாம்புத்தூர், கூனிச்சம்பட்டு, மடுகரை உள்ளிட்ட பகுதிகளில் ஒழுங்குமுறை விற்பனை கூடம் அமைக்கப்பட்டு அந்தந்த பகுதியில் விவசாயிகள் விளைவிக்கும் பொருட்களை கொள்முதல் செய்தனர். இதனால் விவசாயிகளும் பயனடைந்தனர். இந்த நிலையில் கன்னிக்கோவிலில் உள்ள ஒழுங்குமுறை விற்பனை கூடத்திற்கு விவசாய பொருட்கள் வரத்து குறையவே கடந்த பத்து ஆண்டுகளாக செயல்படாமல் இருந்தது. இதனால் விவசாயிகளும் விவசாய பொருட்களை வெளி மார்க்கெட்டில் விற்பனை செய்து வந்தனர். இந்த நிலையில் வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் உத்தரவின் அடிப்படையில் வேளாண் துறை அதிகாரிகள் விவசாயிகளை வீடு தேடி சென்று மார்க்கெட் கமிட்டிக்கு விவசாய பொருட்களை கொண்டு வருமாறு கோரிக்கை விடுத்ததுடன் உரிய விலை வழங்கப்படும் என்றும் உறுதியளித்தனர். இதனை ஏற்றுக்கொண்ட விவசாயிகள் அறுவடை செய்யப்பட்ட நெல் உள்ளிட்ட தானிய வகைகளை கன்னியகோவில் மார்க்கெட் கமிட்டிக்கு கொண்டு வந்து விற்பனை செய்தனர். இதுகுறித்து விவசாயிகள் கூறுகையில், விவசாயிகளிடம் கொள்முதல் செய்யப்படும் விவசாய பொருட்களுக்கு நல்ல விலை கொடுத்தால் அனைத்து விவசாயிகளுமே மார்க்கெட் கமிட்டியில் பொருட்களை விற்பனை செய்ய தயாராக இருப்பதாகவும், கொள்முதல் செய்யப்படும் நெல்லுக்கு அன்றைய தினமே பணத்தையும் வழங்க வேண்டும் என்றும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தொடர்ந்து மார்க்கெட் கமிட்டி நல்ல முறையில் செயல்பட்டால் சுமார் பதினைந்திற்கும் மேற்பட்ட கிராமங்களைச் சேர்ந்த விவசாயிகள் இங்கே பொருட்களை விற்பனை செய்ய வருவார்கள் என்றும் அவர்கள் தெரிவித்தனர்.
ஐயோ, நெல்லில் வந்து தான் ரெண்டு ரூபா டிரான்ஸ்போர்ட்டுக்கு கொடுத்தாங்க. என்ன பஸ் புரிய சொல்கிறேன் என்ன போட்டு அவங்க வராமல் வந்தது. ஒரு சில வருடங்களா, ஒரு பத்து வருடங்களா சரியா வியாபாரி வந்து நல்லா வேலை போடாத, கமிட்டி சரியாக செயல்படலை, திருப்பி கனிகோல் கமிட்டி சரியாக செயல்படலை. அதில் தான் இப்போ திருப்பி நெல் எதுவும் வராதால இப்போ வர விவசாய மந்திரி தேனி ஜெயக்குமார், அப்போ அது நம்ம டைரக்டர், விவசாய director Vasukumar sir, secretary Albert.
Uzhavarkarai சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட முத்துப்பிள்ளைப்பாளையம் பொன்னு மாரியம்மன் ஆலயத்தின் கும்பாபிஷேகத்திற்காக முன்னாள் அமைச்சர் பன்னீர்செல்வம் தலைமையில் முதலமைச்சர் ரங்கசாமி முன்னிலையில் ஆலய நிர்வாகிகளிடம் நிதியுதவி வழங்கப்பட்டது.
உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட முத்துப்பிள்ளைப்பாளையம் பகுதியில் பொன்னுமுத்து மாரியம்மன் ஆலயம் உள்ளது. இவ்வாலய திருப்பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் கும்பாபிஷேக விழாவிற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் கும்பாபிஷேக செலவிற்காக முன்னாள் அமைச்சர் பன்னீர்செல்வம் தலைமையில் என் ஆர் காங்கிரஸ் நிர்வாகிகள் முதலமைச்சர் ரங்கசாமி முன்னிலையில் ஆலய நிர்வாகியிடம் நன்கொடை வழங்கினார். இதில் என் ஆர் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
அண்ணா போட்டிங்கன்னா அப்படி வாங்கண்ணா, நான் போட்டிங்கன்னா வாங்க வந்துடுறேன். அண்ணா அண்ணா கொஞ்சம் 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 நவரு, கொஞ்சம் கொஞ்சம் நவரு, கொஞ்சம் நவரு.
Sir, C M sir, sir, sir,
யாரோ கேமரா சவுண்டு கேக்குதுடா. யார் கேமரா இது?
sir.
Puducherry அருகே கடலில் குளித்த வாலிபர் ராட்சத அலையில் சிக்கி உயிரிழந்தார்.
புதுச்சேரி காலாப்பட்டு பகுதியில் கர்நாடக மாநிலம் பெங்களூருவை சேர்ந்த பிரகாஷ், மணிகண்டன், செல்வராஜ், தினேஷ், ஹரிகிருஷ்ணன் ஆகியோர் நேற்று முன்தினம் இரவு புதுச்சேரி வந்துள்ளனர். அங்கிருந்து கோட்டக்குப்பம் அருகே உள்ள தந்திராயன் குப்பம் பகுதியில் உள்ள விடுதியில் அறை எடுத்து தங்கியுள்ளனர். அறைக்கு வரும்பொழுது மதுபோதையில் இருந்துள்ளனர். குளிக்க சென்றுள்ளனர். அதை கவனித்த தனியார் விடுதி மேலாளர் அவர்களை கடலில் குளிக்க வேண்டாம் என எச்சரித்துள்ளார். ஆனால் அவருக்கு தெரியாமல் ஒவ்வொருவராக அறையை விட்டு வெளியேறி குளித்துள்ளனர். அப்போது ராட்சத அலையில் ஹரிகிருஷ்ணன் என்பவர் இழுத்து செல்லப்பட்டார். கைகளை மேலே உயர்த்தி உதவி கேட்டுள்ளார். கரையில் இருந்தவர்கள் கூச்சலிடவே அருகில் இருந்த மீனவர்கள் படகை எடுத்து செல்வதற்குள் நீரில் மூழ்கினார். இதையடுத்து மீனவர்கள் சிறிது தூரம் கடலில் தேடினர். கிடைக்காததால் ஏமாற்றத்துடன் கரைக்கு திரும்பினர். இதுகுறித்த தகவல் அறிந்த கோட்டக்குப்பம் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு சென்று நண்பர்களிடம் விசாரணை மேற்கொண்டனர். மேலும் அவரது உறவினர்களுக்கு தகவல் அளித்துள்ளனர். இந்த நிலையில் ராட்சத அலையில் சிக்கி இழுத்து செல்லப்பட்ட நபரின் உடல் கரை ஒதுங்கியது. இதனையடுத்து காவல்துறையினர் தீவிர விசாரணையில் ஈடுபட்டு வருகின்றனர்.
முன்னாள் துணை சபாநாயகர் பாலன் பிறந்தநாளையொட்டி உழவர்கரை தொகுதியில் ஏழை எளிய மக்களுக்கு நோட்டு புத்தகம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது.
முன்னாள் துணை சபாநாயகர் உழவர்கரை தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாலன் பிறந்தநாளையொட்டி தொகுதி முழுவதும் அவரது ஆதரவாளர்கள் நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக தொகுதிக்குட்பட்ட ஜவஹர் நகர், பாவாணர் நகரை சுற்றியுள்ள பகுதிகளில் ஏழை எளிய குழந்தைகள் மற்றும் பெரியவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இதில் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், எம் என் ஆர் பேரவை நிர்வாகிகள், பாலன் ஆதரவாளர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
பாப்பா இங்க பாருமா பாப்பா. Okay okay okay. இது கொடுத்துக்கிறேன், நான் வெளியில போறேன் அர்ஜென்ட்டா. நாளைக்கு கொடுத்துக்கிறேன் நான். நாளைக்கு கொடுத்துறேன் நான். நாளைக்கு என்ன பண்ற ஒருத்தர் பில்லு நீ எத்தனை மணிக்கு வருவ? கா கார்ல இருக்கிற பில்லு போய் எடுத்துக்க வேண்டா, நான் வாங்கிக்கிறேன்.
புதுச்சேரி கதிர்காமம் ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய செடல் திருவிழாவிற்கு சுவாமி தரிசனம் செய்ய வந்த பக்தர்களுக்கு பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் வன்னியர் சங்கம் சார்பில் சுவை நீர் வழங்கப்பட்டது.
புதுச்சேரி கதிர்காமம் ஸ்ரீ முத்துமாரியம்மன் செடல் திருவிழாவை முன்னிட்டு இந்திரா நகர் மற்றும் கதிர்காமம் சட்டமன்ற தொகுதி பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர் சங்கம் சார்பில் செடல் திருவிழாவிற்கு நேர்த்திக்கடன் மற்றும் சுவாமி தரிசனம் செய்ய வந்த பக்தர்களின் தாகம் தீர்க்க சர்பத் மற்றும் சுவை நீர் வழங்கப்பட்டது. மாநில துணை அமைப்பாளர் வடிவேல் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக மாநில அமைப்பாளர் கணபதி மற்றும் வன்னியர் சங்க மாநில தலைவர் மதியழகன் ஆகியோர் கலந்து கொண்டு சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு சுவை நீரினை வழங்கினர். இதில் தொகுதி தலைவர், செயலாளர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மேலும் மாநில தொழிற்சங்க செயலாளர் பாண்டித்துரை, தொகுதி தலைவர் ராதாகிருஷ்ணன், வன்னியர் சங்க துணைத் தலைவர் பாண்டுரங்கன் மற்றும் பிரபாகரன், சுரேஷ், தினேஷ், அமிர்தலிங்கம், ஜெயச்சந்திரன், மதன்குமார், தண்டபாணி, வேலாயுதம், பாஸ்கர், சேகர், மதன்குமார், கலையரசன், ராஜேஸ்வரி, சிவராஜ், முருகன் உள்ளிட்ட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
இது தேபா வடிவேலண்ணா.
வா.
விரைவில் திறக்கப்பட உள்ள புதுச்சேரி பேருந்து நிலையம் இம்மாதம் இறுதிக்குள் திறக்கப்பட இருப்பதாக தகவல்கள் வெளியாகி உள்ளது.
புதுச்சேரி நகரின் வளர்ச்சியை கருத்தில் கொண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதுகளில் மறைமலை அடிகள் சாலையில் புதிய பேருந்து நிலையம் கட்டப்பட்டது. சுமார் நாற்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த ராஜீவ்காந்தி பேருந்து நிலையம் காலப்போக்கில் கடும் இட நெருக்கடியை சந்தித்தது. இதை இடித்துவிட்டு ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் ஒருங்கிணைந்த புதிய பேருந்து முனையம் கட்ட திட்டமிடப்பட்டது. இப்பணி கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் மாதம் தொடங்கப்பட்டது. இதற்காக இருபத்தி ஒன்பது புள்ளி ஐம்பத்தி ஐந்து கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டது. புதிய பேருந்து நிலையத்தின் பணிகள் ஒருபுறம் தொடங்கி நடக்க தொடர்ந்து அதே பகுதியில் பேருந்து நிலையம் இயக்கப்பட்டது. பேருந்து நிலையத்தை முழுமையாக காலி செய்து கொடுத்தால் மட்டுமே பணிகளை விரைந்து முடிக்க முடியும் என ஒப்பந்த நிறுவனம் தெரிவித்தது. இதையடுத்து கடந்த ஜூன் பதினாறாம் தேதி பேருந்து நிலைய வளாகம் முற்றிலுமாக காலி செய்யப்பட்டது. பேருந்துகள் அனைத்தும் ஏ எஃப் டி மைதானத்திற்கு திருப்பிவிடப்பட்டு அங்கு தற்போது வரையில் தற்காலிக பேருந்து நிலையம் செயல்பட்டு வருகிறது. இதன் பிறகு பணிகள் மும்முரமாக நடந்து வந்தது. சுமார் நான்கு புள்ளி ஐந்து ஏக்கர் பரப்பளவு கொண்ட பேருந்து நிலையத்தின் மைய பகுதியில் போக்குவரத்து முனைய கட்டிடம் கட்டப்பட்டுள்ளது. இங்கு முப்பத்தி ஓரு கடைகள், இரண்டு உணவகங்கள், மூன்று பயணிகள் காத்திருப்பகம், நான்கு போக்குவரத்து அலுவலகம், மூன்று பயணச்சீட்டு பதிவகம், ஆறு ஆம்னி பேருந்து அலுவலகங்கள், இரு பயணியர்களுக்கான இரவு தங்கும் அறைகள், விசாரணை அலுவலகம், தகவல் மையம், முதலுதவி அறை, கட்டுப்பாட்டு அறை, நிர்வாக அலுவலகம், மின் அலுவலகம், பொருள் காப்பகம் ஆகியவை இடம்பெற்றுள்ளன. பேருந்து நிலையத்தில் ஒரே நேரத்தில் நாற்பத்தி ஆறு பேருந்துகள் நிறுத்தும் வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் பேருந்து நிலையத்திற்கு பேருந்துகள் வருவதற்கும் செல்வதற்கும் என இரண்டு வழிகள், பொதுமக்கள் வருவதற்கு மைய பகுதியில் தனியாக ஒரு வழி என மூன்று வழிகள் அமைக்கப்பட்டுள்ளது. பேருந்து நிலைய வளாகத்தை சுற்றி முன்னூறுக்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனங்கள், இருபத்தி ஐந்து நான்கு சக்கர வாகனங்கள், பதினெட்டு ஆட்டோக்கள் மற்றும் பத்து டாக்ஸிகள் நிறுத்த இடவசதி செய்யப்பட்டுள்ளது. இறுதிக்கட்ட பணிகள் மும்முரமாக நடந்து வரும் நிலையில் புதுச்சேரி நகராட்சி ராஜீவ்காந்தி ஒருங்கிணைந்த பொலிவுறு போக்குவரத்து முனையம் என்று தமிழிலும் ஆங்கிலத்திலும் பெயர் பலகையும் வைக்கப்பட்டு தற்போது மிக அழகாக காட்சியளிக்கிறது.
பெஞ்சல் புயலின் தாக்கத்தால் செல்லிப்பட்டு சுடுகாடு பாதை முழுவதும் பழுதடைந்ததையொட்டி ஜேசிபி இயந்திரம் மூலம் சுடுகாட்டு பாதையை சீரமைக்கும் பணியை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் துவக்கி வைத்தார்.
புதுச்சேரி மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட செல்லிப்பட்டு கிராமத்தில் உள்ள சங்கராபரணி ஆற்றங்கரையில் அமைந்துள்ள செல்லிப்பட்டு ஊர் சுடுகாட்டில் ஃபெஞ்சல் புயலின் தாக்கத்தால் சுடுகாட்டின் பாதை பழுதடைந்தது. இதனைத் தொடர்ந்து ஊர் மக்கள் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளனிடம் புகார் அளித்தனர். அதன் அடிப்படையில் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று பார்வையிட்டார்.
தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தலைமையில் செயற்பொறியாளர் ராதாகிருஷ்ணன் மேற்பார்வையில் முதுநிலை பொறியாளர் மதிவாணன் மற்றும் இளநிலை பொறியாளர் ஹரிராம் முன்னிலையில் பத்து லட்சம் ரூபாய் செலவில் ஜேசிபி இயந்திரம் மூலம் சுடுகாட்டு பாதையை சீரமைப்பு பணி துவங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள், ஊர் பொதுமக்கள், துறை சார்ந்த அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
ஆதிதிராவிடர் நலத்துறையின் வாயிலாக வழங்கப்படும் தொடர் நோய் நிதியுதவி அடையாள அட்டையை நெட்டப்பாக்கம் தொகுதிக்குட்பட்ட பயனாளிகளுக்கு சட்டமன்ற உறுப்பினர் ராஜவேலு வழங்கினார்.
புதுச்சேரி நெட்டப்பாக்கம் தொகுதிக்குட்பட்ட ஏரிப்பாக்கம், சூரமங்கலம், மணப்பாக்கம், மடுகரை, கரியமாணிக்கம் பகுதிகளில் வசிக்கும் பயனாளிகளுக்கு ஆதிதிராவிடர் நலத்துறை வாயிலாக தொடர் நோய் நிதி உதவி அடையாள அட்டை வழங்கும் நிகழ்ச்சி கரியமாணிக்கத்தில் உள்ள சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவை துணைத் தலைவருமான ராஜவேலு கலந்து கொண்டு நிதி உதவி அடையாள அட்டை மற்றும் விலையில்லா அரிசி வழங்கும் திட்டத்தை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் என்ஆர் காங்கிரஸ் கட்சி பிரமுகர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
டோக்கன் வர வர டோக்கன் போடுறீங்களா?
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
ஐயா.
ஐயா இங்கே பாருங்க.
இது ஒரு ஒரு கடை எத்தனை டோக்கன், எத்தனை அட்டை?
ஆ ஓகே, நீங்கள் எத்தனை வாங்க.
பையன் சொல்லுங்க.
இப்படி கை பிடிமா,
அம்மா இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
அங்க பாருங்க.
அப்படி ரெண்டு பேர் எடுத்துக்கணும்.
ஆமாம்,
இது ஒன்று, இன்னொன்று எடுத்துக்கணும். இன்னொருத்தவங்க இன்னொருத்தவங்க எடுமா எடுமா.
வந்துருமா, இங்கே வந்துருமா, இங்கே வந்துருமா. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. ஓகே வாங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
காரைக்காலில் தனியார் பள்ளியில் நடைபெற்ற ஆண்டு விழாவில் நடனமாடி அசத்திய சிறுவர் சிறுமியர்.
காரைக்கால் மாவட்டத்தின் மைய பகுதியில் அமைந்துள்ள பிரபல தனியார் பள்ளியில் இருபத்தி நான்காவது ஆண்டிற்கான ஆண்டு விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர்கள் A M H Nazim, P R Siva, Chandra Priyanka ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு நிகழ்ச்சியினை குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தனர். அதனைத் தொடர்ந்து பனிரெண்டாம் வகுப்பு மற்றும் பத்தாம் வகுப்பில் முதலிடம் பிடித்த மாணவர்களுக்கும் நூறு சதவீதம் தேர்ச்சி அளித்த ஆசிரியர்களுக்கும் நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சியின் இறுதியில் பள்ளி மாணவர்கள் பங்கேற்ற கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. அப்போது சிறுவர் சிறுமிகள் நடனமாடியது காண்போரை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியது. சிறுவர் சிறுமியர்கள் பல்வேறு பாடல்களுக்கு பலவிதமான நடனமாடி காண்போரை அசத்தினர். இந்த நிகழ்ச்சியில் பள்ளியின் தாளாளர் மணிமேகலை, கண்ணையன், மது கண்ணையன், பள்ளியின் தலைமை ஆசிரியை சித்ரா, பள்ளி ஆசிரியர்கள், மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் கலந்து கொண்டனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். மத்திய மாநில அரசுகளை கண்டித்து காங்கிரசார் ஆர்ப்பாட்டம். புதுச்சேரி கடலில் குளித்த கர்நாடகா வாலிபர் ராட்சத அலையில் சிக்கி உயிரிழப்பு. இறுதி கட்டத்தை எட்டியது புதுச்சேரி பேருந்து நிலைய பணிகள். இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சி சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.